ஆறா போடு போடு. மூணு. அதை எடுக்க வேணாடா, செத்து போயிட விட. அதை மலைக்கு மூணா?
ம்
இதே விடு. ஒன்று ரெண்டு மூணு. ஆ போடு போடு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதை எடுத்துட்டு ரெண்டு வெட்டு.
ம்
ஆ ஆடு சூப்பரா.
ஏ ஆட்டாட்டம் வெட்டாட்டம்.
ஆ ஆடு வெட்டாடு வெட்டாடு வெட்டாடு. போடு போடு போடு. அது ஆ எத்தனை?
ஆறு ஆறு
போடு போடு போடு. விருத்தம் போடு. இன்னொரு அஞ்சு போடு. ஆறு மூணு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஒன்று ரெண்டு மூணு. ஆ ஆடுறான். தாயம் போடுற நீ. மூணு ஒன்று ரெண்டு மூணு. வணக்கங்க தாய். வணக்கங்க. பசங்க தாய்க்கா விளையாடுறானுங்க. கேமு கம்ப்யூட்டர் விளையாடுவானுங்க. அது இல்லாமல் செல்ஃபோன்லேயும் விளையாடுவானுங்க. இப்போ சொல்லி கிள்ளிங்க. இப்போ தான் தாய்க்காரன் மூணு நாள் பா விளையாண்டுருக்கானுங்க. ஆறா போடு போடு.
போட்டு தொலை.
இன்ட்ரெஸ்டாக விளையாடுறாங்க பாருங்க. டைலாக் வரல. ஆ போடு போடு போடு. எத்தனை? அஞ்சா?
அஞ்சு
போடு போடு, சீக்கிரம் போடு. அஞ்சு மூணா? அஞ்சு மூணு. வெட்டாட குடுறா. அஞ்சுக்கு ஆ மூணுக்கு ஒன்று ரெண்டு மூணு. ஆ போடு போடு போடு. ஆ மூணா?
நாலு அஞ்சு அஞ்சு.
அஞ்சா? போடு போடு போடு, சீக்கிரம் போடு. அஞ்சு
இப்போ நாலு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. காரை ஓட்ட தெரியலைங்க எவனுக்குமே. காரை ஓட்ட தெரியல. நான் தான் காரை ஓட்டுருக்கிறேன். லூஸாட்ட விளையாண்டுருக்கிறானுங்க. வெட்டிட்டு மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கானுங்க. வெட்டு காய் பக்கத்துலேயே இருக்குது, வேற காய் விட்றானுங்க. மழை கட்ட தெரியல, ஒன்றும் கட்ட தெரியல. சொல்லி சொல்லி என்னால் தலை வலிக்குது. விளையாடுறா டே டேய் ஏன்டா நல்லா போடியா அப்படி போடுற? ஆட்டத்தில் எவன் தோப்பான் ஜெயிக்கான்னு சொல்ல முடியாது. கடைசி நேரத்தில் முடியும், புரியுதா? அவன் இன்னும் ரெண்டு காய் வச்சிருக்கிறான் பாரு. இன்னும் எது உள்ளே போகல, வெட்டிடலாம். போடு போடு போடு. எத்தனை
நாலு.
மழை? ஆ போடு. நீ தாயம் போடு, உனக்கு ஆட்டுறதுக்கு தாயம் போடு.
நாலு போடு.
தாயம் போடு, அதை வெட்டிடலாம்.
ஆஹா ஆறு
தாயம் போடுறா. தாயம் ஃப்ரெண்டுக்கு போடுறா.
போட்டான்டா.
இன்னும் அஞ்சு போடுறா, செத்துச்சுடா. நாலு. ஆ அப்புறம் என்ன துரத்திடலாம். நாலு காய் தானே. அடே போகிற நீ. தாய்க்காரன் பாருங்க, பரம பதம் மாதிரி பாம்பு மாதிரி போட்டுக்கானுங்க. நேற்று நான் அட்டையில போட்டு கொடுத்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ பெருசாக இருக்குது, அப்படியே பாம்பு மாதிரி வளைஞ்சு போட்டுக்கிறானுங்க.
அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு.
இந்த கட்டம் பாருங்க, இங்கே பெருசாக வந்து சின்னதாக போட்டுக்கானுங்க. இதை தலையில தான் போட்டுக்கிறாருங்க. காரம் போட தெரியல. டேய் அடுத்த டைம் போட்டேன்னா நேராக போடுறா. திடீர்னு பார்த்தா பரம பதம் மாதிரி தெரியுது, தாய்க்காரன் மாதிரி தெரியல. ஆ என்னமோ விளையாடுறானுங்க, விளையாட்டுங்க. ஆ சீக்கிரம் போடு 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 போடு. சின்ன வயசுல தாய்க்கட்டை விளையாண்டுதுங்க நான். ரொம்ப வருஷம் ஆச்சு. தாய்க்கட்டை இருந்துச்சு, அதான் எடுத்து போட்டு ரெண்டு நாள் பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டுருக்குறேன். ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச விளையாடுறானுங்க. என்ன இந்த செல்ஃபோன்லேருந்து பசங்களை தப்பிக்கிறதுக்கு இது மாதிரி விளையாடலாம். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு தாய்க்காரை சொல்லிக் கொடுங்க. இது கணக்கு வழக்கு போகிறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, உதவும். நன்றிங்க, சந்திக்கலாம்.